கோவில் சொல்லக்கூடாது, கோயில். கோன்னா அரசன், அரசன் இருக்கிற இடம், அது அரண்மனை இல்லை, அதுவும் வீடு தான். ராஜா இருந்தாலும் வீடு தான், வசிப்பது வீடு. ஆண்டவன் வசிப்பது, ஆண்டவன் வசிக்கணும். வீட்டை மட்டும் கட்டிட்டு நம்ம வாட்டி என் பையன் அமெரிக்காவில் இருக்கான்னு 6 மாதம் பூட்டிட்டு போனால் அது வீடு வாழற வீடு இல்லை, குட்டிச்சோறு. வீட்டில் ஆள் இருந்தால் தான் அது பேர் இல்லம்னு பேர். அது மாதிரி ஆண்டவன் எப்பவும் அந்த கோயிலே இருக்கிறான். அவன் கோயிலை விட்டு வெளியே போக மாட்டான், அவன் டூர் போக மாட்டான், சினிமா பார்க்க போக மாட்டான், சென்னை சில்க்ஸுக்கு போக மாட்டான், அவன் அங்கேயே தான் உட்காந்துருப்பான் கடைசி பக்தன் வர்ற வரைக்கும். எனக்கு சாதம் போட்டானா அபிஷேகம் பண்ண, ஐயோ ஒரு பக்தன் கூட வரலையே, ஒரு பக்தன் கூட வரலையே சாமி. அதனால அவனுக்கு என்ன லாபம்? ஒரு லாபமும் இல்லை. வீட்டில் நிறைய சமைச்சு வச்சிருக்கோம், ஐயோ இத்தனை பண்ணி வச்சிருக்கேன், இந்த பையனையும் காணோம், இந்த புருஷனையும் காணோம், பொண்ணையும் காணோம், எல்லாம் வருவாங்கன்னு செஞ்சு வச்சேன், ஒருத்தரையும் காணோமேன்னு ஒரு அம்மா எப்படி தவிப்பாளோ அவ தான் சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான். பிள்ளை வரலையே, மருமக வரலையே, வரேன்னு சொன்னானே ட்ரெயினுக்கு வரலையே, வெளியே போன புருஷனையும் இன்னும் காணுமே, அவர் யாரோ 2 ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வர, இத்தனை சமைச்சு வச்சிருக்கேனே ஒருத்தரையும் காணுமே. அது மாதிரி ஆண்டவன் காத்திருப்பான். அடே நான் இத்தனையும் கொடுக்க காத்துக்கொண்டு 2 கையிலடா, 4 கையை, 8 கையை, இத்தனையோட நான் நிற்கிறேன், வரமாட்டேங்கிறியடா வரமாட்டேங்கிறியடா. நமக்காக ஆண்டவன் ஏங்கி கொண்டிருக்கிற இடம் எதுவோ அதுதான் கோயில். ராஜாக்களெல்லாம் அழிஞ்சு போயிட்டான், எவ்வளவோ பெரிய அரசர்களெல்லாம் ஆண்டார்கள், இங்கே ஒத்தனை இல்லை. அடுத்த நாட்டு மன்னன் படையெடுத்து வந்து இவன் அழிச்சது உண்டு. பாண்டியனை சோழன் அழிச்சா, சோழனை பல்லவன் அழித்தா, பல்லவனை விஜயநகரம் அழித்து, எல்லாம் அழித்தது. எல்லா ராஜாக்களுக்கும் நிரந்தரம் இல்லை. ஆனா 2 ராஜா மட்டும் பர்மனன்ட் ராஜா. ஒருத்தர் நடராஜா, இன்னொருத்தர் ரங்கராஜா. ஒருத்தர் ஸ்ரீரங்கத்தில், ஒருத்தர் சிதம்பரத்தில், 2 காவிரி கரையில் தான். நான் SSLC படிக்கும்போது ஒரு பாட்டு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, கம்பர் எழுதினது. இரவு நண்பகல் ஆகிலன், பகல் இருளராவிரவாகிலன், இரவி எண்டிசை ஏகிலன், கடல் ஏழும் வற்றிலன் போகிலன், மரபு தங்கிய முறைமை பேடிய மன்னர் போகிலன் ஆகிலன், வளமை என்பொரு சோழ மண்டல வாழ்க்கை காரணமாகவே கருது செம்பனின் அம்பலத்திலே ஒரு கடவுள் நின்று நடிக்குமே, காவிரி திரு நதியிலே ஒரு கடவுள் மாமுகில் துயிலுமே, தருயுயர்ந்திடு புதுவையம்பதி தங்குமானிய சேகர சங்கரன் தரு சடையனென்றொரு தரும தேவதை வாழவே. அவரை ஆதரித்த சடையப்ப வள்ளல் வாழ வேண்டும்னு 2 ராஜா பர்மனன்ட் ராஜா. அவங்ககிட்ட அத்தனை ராஜ்யம், மொத்தம் நடராஜா சிதம்பரத்தில், இத்தனை ரங்கராஜா ஸ்ரீரங்கத்தில், 2 ராஜாவும் காத்திருக்கிறார்கள். அந்த ராஜ்யம் போகல, அந்த ராஜாக்களுடைய பதவியை யாரும் பிடுங்கல. இன்னைக்கு இந்த நடராஜா நடராஜா தான், ரங்கராஜா ரங்கராஜா தான். அப்படிப்பட்ட அந்த இறைவன் பக்தர்களுக்காக நிரந்தரமாக காத்து கொண்டிருக்கிறான். இந்த கோவில்களை கட்டின அமைப்பு இருக்கிறதே அதுவே ஆண்டவனுக்காக அல்ல, நமக்காக. நம்ம உடம்பு கோவிலும் ஒன்னே தான்.
ரெண்டும் ஒன்னே தான். உள்ளம் பெரும் கோவில், ஊனுடம்பு ஆலயம். வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல். கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கு, தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். இந்த உடம்பே ஆலயம்தான். இதுக்குள்ளே ஆண்டவன் தான் குடியிருக்கான். கோயிலுக்கும் உடம்புக்கும் வித்தியாசமே கிடையாது. எப்படி உள்ளம் பெரும் கோவில், பெருங்கோவில்னா கர்ப்பகிரகம். கோவில் கோவில் இருக்கலாம், கோவிலுக்குள்ள சுவாமி இருக்கிற இடம் இருக்கே அதுதான் பெருங்கோவில். பிரகாரம் இல்லாம இருக்கலாம், தூண்கள் இல்லாம இருக்கலாம், கருவறை இல்லாத கோவிலே கிடையாது. அந்த கருவறை எப்பவுமே வாசல்ல இருந்து பார்த்தா நேரம் இருக்காது, கொஞ்சம் இடப்பக்கம் தள்ளித்தான் இருக்கும், இடப்பக்கம் தள்ளித்தான் இருக்கும். அது மாதிரி நம்ம இதயமும் நேரம் இருக்காது, இடப்பக்கம் தள்ளித்தான் இருக்கும். அந்த இதயம்தான் மிகப்பெரிய கர்ப்பகிரகம். அதுக்குள்ளதான் எல்லா சுவிட்சுமே இருக்கு. உள்ளம் பெரும் கோயில், இந்த ஊன் உடம்பு ஆலயம். இந்த உடம்பு தான் கோவில், இது கர்ப்பகிரகம். முதுகில் இருக்கிற முதுகெலும்பு இருக்கே அதுதான் கொடிமரம். 33 கணம் இருக்கும். சின்ன குழந்தைக்கு அதே தான், பெரியவனுக்கு அதே தான், இங்கிலாந்துக்காரனுக்கு அதே தான், ஆப்பிரிக்காக்காரனுக்கு 33 கணு. கோவில் கொடிமரத்திலேயும் 33 கணு இருக்கும், 33 கணு இருக்கும். அதில் சூட்ச்ம நாடி என்பது இங்கேருந்து கிளம்பி மேலே போகணும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாகதம், விசுத்தனம், ஆறு நிலை தாண்டி கொடியேற்றுற போது கீழே இருந்து அந்த கொடி சுற்றி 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 மேலே போகும். நம்முடைய உடம்புல இருந்து அந்த நாடி வரும்போது குண்டலினி சக்தி இங்கே சுருண்டு கிடக்கும். பாம்புக்கு தான் அந்த சக்தி உண்டு. மற்றதெல்லாம் நாய் நிற்கிற போது ஒரே அளவு தான், படுத்தாலும் ஒரே அளவு தான், பூனை படுத்தாலும். பாம்பு அப்படி இல்லை, இவ்வளோ நீளம் இருக்கும். அது படுக்கிற போது பார்த்தா இத்தினூடு கிடக்கும் வட்டமாக. சீட்டி விட்டு பாருங்க, அங்கேருந்து இது வரைக்கும் வரும். அது மாதிரி இந்த குண்டலினி என்பது நம்ம அடி வயிற்றுல சுருண்டு கிடக்கு. அதை முறைப்படி நம்ம செஞ்சோம்னா மூலாதாரம், சாதிஷ்டாதம், அநாகதம், விசுத்தி ஆகிய மணிபுரம் மேலே போய் உச்சியில் போய் சகசிராரம் அங்கே படம் விரிச்சு நிற்கும். அப்போ அதே மாதிரி கொடி மரத்தில் கொடி வளைஞ்சு வளைஞ்சு ஏறி மேலே போய் பட்டொளி வீசி பறக்கும். நம்ம முதுகெலும்பு தான் கொடிமரம். நம்ம உள்ளத்தில் 5 கோஷங்கள், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம் என்று 5 கோஷங்கள். அந்த 5 கோஷங்கள் தான் 5 பிரகாரம். கோவிலில் இருக்கிற 5 பிரகாரங்கள். ஐம்புலன்கள். இந்த 5 புலன்கள் 5 மண்டபங்கள். கருவறை, அர்த்த மண்டபம், சபா மண்டபம், அபிஷேக மண்டபம், அலங்கார மண்டபம்னு மண்டபங்கள். இந்த 5 புலன்களும். கால்கள் ரெண்டும் தான் கோபுர வாசல். வாய் கோபுர வாசல், கால் தான் தூங்குறது, தலை தான் ராஜகோபுரம். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு. நம்மளை ஏமாத்துற இந்த 5 புலன்கள் இருக்கே, கண்ணு காது மூக்கு, இதுதான் அங்க விளக்கு.
5 தீபம் போடும்போம். இந்த குத்து விளக்கில் பார்த்தீங்கன்னா 5 முகம் இருக்கும், 6 முகம்லாம் கிடையாது. முருகன் கோயிலாக இருந்தாலும் 5 முகம் தான், யாராக இருந்தாலும் 5 திரி போட்டு தான் ஏற்றுவோம், 5 முகம். இந்த மணி விளக்கு அதனால தான் 5 புலன்களும் மணி விளக்கு, 5 தீபம். அப்படிப்பட்ட அந்த ஆண்டவனுடைய ஆலயம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் கர்ப்ப கிரகம் சின்னதாக தான் இருக்கும், ஜன்னலெல்லாம் இருக்காது. அது அண்ணாமலையார் கோயிலானாலும் சரி, ராஜராஜேஸ்வரர் கோயில், ராஜராஜ சோழங்கட்டில் தஞ்சை பெருவுடையார் கோயிலானாலும், கங்கை கொண்ட சோழபுரமானாலும், அது காசி விஸ்வநாதர், எதுவாக இருந்தாலும் கர்ப்ப கிரகம் சின்னது. இதுக்கு அளவு யார் கொடுத்தா? இவ்வளவுதான் கட்டணம். கர்ப்ப கோயில் பெருசாக இருக்கலாம், 7 பிரகாரம் இருக்கலாம், 5 பிரகாரம் இருக்கலாம், 4 பிரகாரம் இத்தனையும் இருக்கலாம். ஆனால் கர்ப்பகிரகத்தோட அளவு யார் கொடுத்தா? இமயமலை. நம்ம இமயமலையவே சிவலிங்கமாக தான் நினைக்கிறோம், கைலாசம் தான் சொல்கிறோம். அதுவே பெரிய சிவலிங்கம் கைலாசநாதன் தான் சொல்கிறோம். அங்கே போனவங்களுக்கு தெரியும். அங்கே போய் பார்த்தா சுத்துப்பட்ட கோயில் மாதிரி, கர்ப்பகிரகம் மாதிரி, கொடிமரம் மாதிரி எல்லாம் இயற்கையிலேயே அமைந்திருக்கும். அதுதான் அளவு. அங்கே எப்படி இருக்கோ அதை வைத்துத்தான் எல்லா கோயிலையும் கர்ப்பகிரகம் ஒரே அளவாக தான் இருக்கும். கோவில் பெருசு சின்னதாக இருக்கலாம், கர்ப்பகிரகம் ஒரே அளவாக தான் இருக்கணும், இருக்கும். மாற்றி கட்டாது கோவில் இல்லை, தப்பு. அப்போ கருவறை சின்னது. அதுக்கு அடுத்தது அர்த்த மண்டபம், பக்தர்கள் நிற்கிற மண்டபம். அதுக்கப்புறம் சுவாமியை அலங்காரம் பண்ணி உட்கார வைக்கிறது அலங்கார மண்டபம். அபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு மண்டபம், ஊஞ்சல்ல உட்கார்ற சபா மண்டபம். இது எல்லா கோயிலையும் இத்தனை மண்டபமும் இருக்காது. கர்ப்பகிரகமும் அர்த்த மண்டபமும் நிச்சயமா இருக்கும் ஜனங்கள் இருக்கிறதுக்காக. சுத்தி பிரகாரம், சுத்தி பிரகாரம். அந்த பிரகாரம் 5 இருக்கலாம், 7 இருக்கலாம். திருவண்ணாமலையில் 7 பிரகாரம். முழுமையான கோவில்னா அது திருவண்ணாமலை தான். ஏன்னா அங்கே 7 பிரகாரம், 9 கோபுரம், அங்கே 5 சுவாமிக்கும் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, 5 பஞ்சலிங்கம். பார்த்தா நம்ம திருவானைக்காவல் அப்புலிங்கம். அங்கே கர்ப்பகிரகத்தை தண்ணி நின்றுட்டே இருக்கும். சுவாமி சந்நிதியில் தண்ணி ஊறிக்கொண்டே இருக்கும். அது அதிகமாகவும் ஆகாது, குறைவாகவும் ஆகாது. காவேரியில் வெள்ளம் வந்தாலும் போகாது. எவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க பாருங்க. காவிரிக்கு நடுவுலையே ஸ்ரீரங்கம், தண்ணி உள்ளே வராது. இது வரைக்கும் வெள்ளம் வந்து அடிச்சிட்டு போச்சு, எந்த கோயிலையும் அடிச்சிட்டு போனதா இல்லை. அவ்வளோ பெரிய சுனாமி வந்த போது கூட பத்ரிநாத் கேதார்நாத்துக்கு எந்தவித சேதமும் இல்லை, அப்படியே இருந்தது. பக்கத்துல இருந்ததெல்லாம் அழிஞ்சு போச்சு. நான் அந்த பெரிய சுனாமி வந்த உடனே இலங்கைக்கு போனேன். அப்போ போன போது மட்டக்களப்பில் எல்லாம் அழிவு. நடுவில் ஒரு பிள்ளையார் கோயில், இந்த பக்கம் வீடும் போச்சு, இந்த பக்கம் வீடும் போச்சு, அந்த பிள்ளையார் கோயில் மட்டும் அப்படியே இருக்கு. அதுதான் அற்புதம். வேடிக்கை. சமையல் அறையில் மனைவி இருப்பா, இவர் ஹாலில் இருப்பார். பொண்டாட்டி கூப்பிட மாட்டார், ஃபோனில் கூப்பிடுவார். ஒரு குரல் வரும், அவர் இப்பொழுது வேறொருவரோடு தொடர்பிலே இருக்கிறார்.
வெக்கங்கிட்ட புருஷன் அவளை கேட்பான், ஏன் நீ தொடர்புல இருக்கால் அது யாரோட தொடர்புல இருந்த? இதை விட கேவலம் ஏதாவது உண்டா? கேட்குறீங்களே, அதையும் கேட்குறீங்களே, தப்பு. அதனால இங்கேயும் அந்த 5 பிரகாரங்கள் இருக்கிறது. திருவண்ணாமலை பார்த்தா 9 கோபுரம். மகிழ மரத்து அடியில் நின்று பார்த்தீங்கன்னா 9 கோபுரம் தெரியும். அங்கே நீருக்காக இருக்கிற திருவானைக்காவல் ஜலகண்டேஸ்வரர் கோயில் அங்கே இருக்கு உள்ள. அடுத்தது நெருப்புக்காக இருக்கிறது அண்ணாமலையார், அவர் அங்கேயே இருக்கார். மண்ணுக்காக இருக்கிற கோவில் பிருத்திவிலிங்கம் திருவாரூர், அங்கேயும் இருக்கு. அதே மாதிரி சிதம்பரேஸ்வரர் நடராஜர் கோவில் ஆகாயம், அதுவும் அங்கே இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, காளத்தி, காளத்திநாதர் கோயிலும் இருக்கு. பஞ்சலிங்கத்துக்கும் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளேயே தனித்தனி கோவில்கள் இருக்கு. அதனால அங்கே 5 கோவிலும் இருக்கு, 9 கோபுரம் இருக்கு, பிரகாரம் 7 பிரகாரம், இத்தனை 5 நந்தி. சாதாரணமாக சிவன் கோயிலில் 5 நந்தி இருந்தால் தான் அது பூர்ணமானதுன்னு அர்த்தம். திருவண்ணாமலையில் மட்டும்தான் 5 நந்தி. வெளியில் இருக்கிறது இந்திர நந்தி, பெரிய நந்தி தர்ம நந்தி, கொடிமரத்துக்கிட்ட இருக்கிறது பிரம்மா நந்தி, அதுக்கு அடுத்தது அந்த நிற்கூல நிற்பமே அந்த இடத்துல நிற்கிற இடத்துல மால்விடை நந்தி, பெரும் அண்ணாமலையாருக்கு முன்னால் நிற்கிறது ஆத்ம நந்தி. 5 நந்தி, 9 கோபுரம், 5 கோயில், 7 பிரகாரம், இத்தனையும் இருக்கு. மலையே கோவில், மலையே கோவில். அண்ணாமலையார் மலையை பார்த்தாலே போகிறோம், அவரே கோவில். அவரே சுத்துறது அங்கே மட்டும்தான். திருவண்ணாமலையில் வருஷப்பிறப்பு அன்னைக்கு, தீபத்தன்னைக்கு 3 தடவை தீபத்தன்னைக்கு, வருஷப்பிறப்பு அன்னைக்கு அவர் மலை சுற்றுவார். திருவோடல் அன்னைக்கு, மாட்டுப்பகல் அன்னைக்கு அண்ணாமலையாரே அண்ணாமலையை சுற்றி வருவார். தன்னை தானே சுற்றுவது. முதல்ல தன்னை அறிந்தின்புறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவேன்னார். முதல்ல நம்மளை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம யாரு, நமக்கு எங்கே மச்சம் இருக்குது, எங்கே காயம் இருக்குது தெரியாது. உன் உடம்புல எங்கே மச்சம் இருக்குன்னு நமக்கே தெரியாது. அதெல்லாம் எவன்டா பார்த்துக்கிட்டு இருக்காமோ. நம்ம முதல்ல நாம் அறியணும் நமக்கு எது விருப்பு எது வெறுப்பு, நம்மகிட்ட இருக்கிற குறை என்ன நிறை என்ன. தன்னை அறிந்து இன்புறவே வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவேன்னு. அது ரொம்ப கஷ்டம். நம்ம அடுத்தவனை பற்றி அக்கறை இருக்கும். அப்படியே அந்த குழந்தைக்கு பாரு முதுகில் காசு அளவு மச்சம், அவ புருஷன் பாரு காசியில் இருக்கான், அவ எங்கே இருக்கா, இதெல்லாம் பேசுவோம். நம்ம பற்றி நமக்கு தெரியாது. நம்மை அறிந்து முதல்ல அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தன்னையே அறிந்து கொள்வது போல ஆண்டவன் ஆண்டவனையே சுத்துவான், மலையையே மலை சுத்துகிறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த கோவில்ல தரை தளம் கல்லு பிரகாரம், அத்தனை பிரகாரம், அத்தனை பிரகாரத்தை சுத்தி வந்தா போறோம். அந்த 4 மாட வீதியும் அதுக்கு பேரு ஆலயம்னு பேரு. ஆலயம் சுத்துறேம்பாங்க, தெரு சுத்துறேன்னு சொல்லுவோம். நாமெல்லாம் தெரு சுத்துறேம்போம், அவன் ஆலயம் தான் அதுக்கு பேரும். அதே மாதிரி அற்புதம் என்னன்னா, அந்த கோவில்ல போகிற பொழுது அந்த சத்தத்தை கேட்கிற போது மனசுல ஒரு நிறைவு.
கடவுள் காப்பாற்றுவாங்கிற ஒரு ஏக்கம், மனப்பூர்வமான ஈடுபாடு, இது அவ்வளவும் கோவில்களில் கிடைக்கிறது. அந்த கோவில்களுடைய அற்புதங்கள் கட்டினது சிலது தெய்வங்களாலேயே பிரதிஷ்டை பண்ணினது, சிலது முனிவர்களாலே கட்டப்பட்டது, சிலது மனிதர்களாலே. நைக்கு அங்க வைக்கட்டுமா? சிலது விலங்குகளாலே கட்டப்பட்டது. இப்படி கோயில்கள் உண்டு. இந்திரனால கட்டப்பட்ட கோவில், குபேரனால கட்டப்பட்ட கோவில், பிரம்மா பூஜித்த கோவில், இப்படி உண்டு. சீர்காழிக்கு போனால் பிரம்மா பூஜித்த கோவில், அப்படி பல இடங்கள்ல உண்டு. இந்திரனால கட்டப்பட்டது, இறைவனால கட்டப்பட்டது, இத்தனை. அதே மாதிரி திருவீழிமிழலைன்னு ஒரு இடம் இருக்கு. அங்க திருமால் சிவனை பூஜித்த இடம். அர்ச்சனை பண்றார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உயர்ந்தவர் இல்லை. ஒன்று தேவைன்னா தேவைதான். ரெண்டு பையன், ஒருத்தன் என்ஜினியர், ஒருத்தன் டாக்டர். என்ஜினியருக்கு உடம்புக்கு வந்தால் டாக்டர்கிட்ட தான் போகணும், டாக்டருக்கு கட்டணம் கட்டணும்னா என்ஜினியர்கிட்ட தான். இவன் வசதி அவன் வசதி இல்லை, தொழில் தான். எந்த தொழில் செய்ய ஒரு பேங்க்லேயே ஒருத்தர் இருக்கார், அவர் அக்கௌண்ட் செக்ஷன் பார்த்தா அவர் பேர் அக்கௌண்டன்ட்டு, கேஷ் பார்த்தா கேஷியர், ரூமில் உட்காந்துருந்தா மேனேஜர், மாறி வரலாம். அதே மாதிரி படைக்கிறதா இருந்தால் அந்த வேலையை செய்கிற அக்கௌண்டன்ட் பிரம்மா. அதே கடவுள் காப்பாற்றுகிற போது திருமால், தீமைகளை அழித்து சம்ஹாரம் பண்ணுகிற போது சிவன். மூணு ஒருத்தரே தான், ஆனால் செய்கிற போது வெவ்வேறு வேலை. ஒரு பெண்ணு அப்பாவுக்கு குழந்தையா இருக்கிற போது மகள், ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போன போது மனைவி, ஒரு குழந்தை பிறந்துட்டா அம்மா, பேட்டி பிறந்துட்டா பாட்டி, பக்கத்து வீட்டுக்காரி வம்புக்காரி, ஒரே ஆள் தான். ஆனால் பேர் எத்தனை? வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது, அம்மாவுக்கு ஆசை, ஆசையாக அந்த குழந்தைய தங்கம் கூப்பிடுறா, அப்பா பட்டுன்னு கூப்பிடுறாரு, பள்ளிக்கூடத்துக்கு போனால் வாத்தியார் மண்டுங்கிறாரு, பக்கத்து வீட்டு பையன் குண்டுங்கிறான். அப்போ எல்லாம் ஒருத்தர் தானே, குண்டு ஒன்று தான், மண்டு ஒன்று தான், தங்கமும் ஒன்று தான், ராசாவும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தானே. அவரவர் பார்வைக்கு எப்படி. அதே மாதிரி தெய்வம் ஒன்று தான், ஆனால் அது செய்கிற வேலையை பொறுத்த வரையிலே அது அதற்கு இப்போ மிஷின் சுவிட்ச் இருக்குது, கரண்ட்டு தான், கரண்ட் ஒன்று தான். ஆனால் இந்த சுவிட்சை போட்டால் விளக்கரியுது, இன்னொரு சுவிட்சை போட்டால் ஃபேன் சுற்றுது, இன்னொரு சுவிட்சை போட்டால் சுவிட்ச் ஒன்று தான். சுவிட்சை மாற்றி மாற்றி தான் போடுறீங்க நீங்கள், ஆனால் மின்சாரம் ஒன்று தான். அதே மாதிரி கடவுள் இறைவன் என்பது ஒன்று, ஒன்றென்று. ஆனால் அவர் சுவிட்சை போல காற்றை கொடுக்கிற போது காற்றாடி, அவர் வெளிச்சத்தை கொடுக்கிற போது விளக்குங்கிற மாதிரி, காப்பாற்றுகிற போது அவர் திருமால், நமக்கு கடைசி காலத்தில் மோட்சத்தை கொடுக்கிற போது சிவன், நம்ம பிறக்க வைக்கிற போது பிரம்மா. அதான் எல்லாம் ஒன்று தான். இப்போ தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் எதுக்கு? அவர்கள் ஒரே ஆண் பெண்ணாகவும் இருக்கலாம், ஆணாகவும் இருக்கலாம். ஒரு பெண்ணுக்கு வேலைக்கு போகிற போது அவ ஆம்பளை, விமானம் ஓட்டுறா, லாரி ஓட்டுறா, லாரியை தூக்கி வச்சு டயர் மாத்துறா, அதெல்லாம் ஒரு ஆண் செய்கிற வேலை. அப்போ ஆம்பளை மாதிரி வேலை செய்கிறாங்கிறோம். வீட்டில் ஒருத்தர் சமையல் கட்டில் உட்காந்து அவன் மாதிரி பொம்பளை மாதிரி சமைச்சுக்கிட்டு இருக்கான். அவன் சமைக்கிற போது பெண்ணு, அந்த பெண்ணு வேலை செய்கிற போது ஆண். ஒரு பெண்ணே ஆணாகலாம், ஆணே பெண்ணாகலாம். அதே மாதிரி சக்திகளும் அதே மாதிரி தான். வெளிப்படுவது ஒரு சக்தி, அடங்கி கிடப்பது ஒரு சக்தி. நெருப்பு குச்சிக்குள்ள நெருப்பு இருக்கு, நீ எங்கேருந்து கொண்டு வரல, நெருப்பு குச்சியிலேயே நெருப்பு இருக்கு, அதை உரசின உடனே நெருப்பு வருது. அதே மாதிரி நம்ம குள்ளுக்குள்ளேயே ஒரு சக்தி இருக்கு, அது அடங்கின சக்தி. நம்ம கையை காலை நீட்டும் போது அது வெளிப்படுகிற சக்தி. இறைவன் என்பது அடங்கின சக்தி, சிவம் என்பது அடங்கின சக்தி. சக்தி என்பவள் செயலாற்றுகிறாள், அழிக்கிறதோ ஆத்திரோ எல்லாம். அப்போ அவ வெளிப்படுகிற சக்தி. அப்போ அப்பேற்பட்ட அந்த எல்லா தெய்வங்களும் ஒன்றாக இருந்தாலும் நமக்கு எப்படி அம்மா ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி அவங்களுக்கு வேண்டிய மாதிரி வைத்தார்கள். இதில் கோவில் இல்லாத ஊரே கிடையாது. ஒரு மாரியம்மன் கோயிலாவது கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ சின்ன கிராமமாக இருந்தாலும் அங்கே ஒரு கீத்து கொட்டாய் போட்டு ஒரு திண்ணை கட்டி வச்சுருப்பான். உள்ளுக்குள்ள விக்கிரகமெல்லாம் இருக்காது, ஒரு கல்லு தான் சக்தி. நான் சொல்லுவேன், அத்திவரதருக்கு அலங்காரம் பண்ணி நிற்க வச்சு கியூல நின்று பாருங்கன்னா கன்னத்தில் போட்டுக்கிற பக்தியை விட உருவமே இல்லாத ஒரு இடத்துல நின்று கடவுளா நினைச்சு கும்பிடுறானே அவன் தான் உண்மையான பக்தன். அவன் தான் உண்மையான பக்தன். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிறைந்த பரிபூரண ஆனந்தமே. தாயுமானவர் சொன்னார், அப்பா பண்ணேன் உனக்கான பூசை, உனக்கு நான் பூஜை பண்ண மாட்டேன். ஏன் தெரியுமா? பாவித்து இறைஞ்ச, சரி உனக்கு பூஜை பண்ணோன்னு நினைச்சேன், பூ பறிக்க போனேன், பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி, அந்த பூவுக்குள்ளே நீ தான் இருக்க. அப்போ உன்னையே பறித்து உனக்கே போடுவாங்களா? வெள்ளத்தில் பிள்ளையார் பண்ணி அதுலேயே கொஞ்சம் கிள்ளி அந்த பிள்ளையாருக்கு நைவேத்தியமா? பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி. சரி கைதான் குவிக்கலாம், சரி உடனே பறிக்க வேண்டாம்ப்பா கும்பிடு போடுவோம் நினைச்சா எனக்குள்ளே நீ இருத்தி. அப்போ நான் போடுற கும்பிடு வெளியே இருக்கிற உனக்கு பாதி, உள்ளே இருக்கிற எனக்கு பாதி, அது அரை கும்பிடு இல்லையா? நான் எப்படிப்பா பூஜை பண்ணுவேன்? இல்லாத இடம் எங்கே? அதுதான் முக்கியம். எல்லா இடத்துலையும் ஆண்டவன் இருக்கிறான் நம்பணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட ஒரு மாணவன் வந்தான். அவர் ஒரு மாம்பழத்தை கொடுத்தார், ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பழத்தை. யாருமே இல்லாத இடத்துல போய் சாப்பிட்டு வாடான்னு. ஒருத்தன் போனான், சுற்றி புத்தி பார்த்தா ஒரு குட்டிச்சோறு இருந்தது, அங்கே யாருமே இல்லை, கழுத கூட இல்லை. அவன் பழத்தை தின்னுட்டு டிராயரில் கை தொடச்சிட்டு வந்துட்டான். இன்னொரு பையன் பழத்தை அப்படியே கொண்டு வந்து வச்சான். ராமகிருஷ்ணர் கேட்டார், ராமா நீ என்ன அங்கே ஒரு குட்டிச்சோறு இருந்தது அங்கே சாப்பிட்டுட்டேன். கிருஷ்ணா நீ ஏன் கொண்டு வந்துட்ட? சுவாமி ஒத்துருமே இல்லாத இடத்துக்கு இந்த பழத்தை எடுத்துட்டு போனேன். அப்போ நான் போனோன்னு நான் ஒருத்தன் அங்கே இருக்கேன் இல்லையா? அது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இல்லாத இடமே இல்லை. அப்போ ரெண்டு பேர் ஆச்சு, நீங்கள் ஒருத்தரும் இல்லாத இடத்துக்கு போனீங்க, ரெண்டு பேர் இருக்கமே, அதான் கொண்டு வந்துட்டேன். அதான் பக்தி. உனக்கு தாண்டா ஞானம் வரும், நீ போடா வீட்டுக்கு அனுப்பிட்டார் பழத்தை தின்னவனை.
ஏன்னா எல்லா இடத்துலையும் கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கா. முன்னெல்லாம் அதை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க, சாமி கண்ணை குத்துண்டா, எச்ச பண்ணாத, சாமி பார்த்துட்டே இருக்கார். எங்களெல்லாம் அப்படி தான் வளர்த்தாங்க. சாமி பார்த்துக்கிட்டே இருக்காரு, திருடாத, அதை பண்ண பயம் இருந்தது. எங்கே செஞ்சாலும் சாமி பார்ப்பார். இப்பெல்லாம் கிடையாது. கோயில் கதவு 8 மணிக்கே பூட்டியாச்சு, எந்த சாமி வந்து பார்க்குறாருங்கிறோம். இப்போ சாமி இவன் பார்க்காம இருந்தா பார்த்தாதான்.